நம்ம இந்தியாவுக்கும் அதே போல தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய அளவுல துரோகத்தை செஞ்சிருக்க காங்கிரஸ், அதே போல rahul gandhi. சோ அந்த ஆதாரம் எல்லாத்தையுமே இன்னைக்கு நாடாளுமன்றத்துல rahul gandhi அதே போல நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi இரண்டு பேருக்குமே பயங்கரமா சண்டை நடந்திருக்கு. அந்த சண்டையின் அப்ப அந்த ஆதாரம் எல்லாத்தையுமே தூக்கி எல்லாரும் முன்னாடியுமே காட்டியிருக்காரு நரேந்திர modi அவர்கள். சோ அதை பார்த்த அந்த ஒரு கணமே பாத்தீங்கன்னா அங்க இருந்த திமுக எம்பிக்கள் எல்லாருமே அந்த இடத்தை விட்டு அவசரமா வெளியே ஓடி போயிட்டாங்க. இதன் காரணமா எல்லாரும் முன்னாடியுமே பயங்கரமா அசிங்கப்பட்டிருக்காரு rahul gandhi. அப்படி இன்னைக்கு நாடாளுமன்றத்துல என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா இங்க நீங்களே பாருங்க.
அதாவது நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவராக இருக்கிற rahul gandhi அவர்கள் இன்னைக்கு நரேந்திர modi அவரும் நாடாளுமன்றத்துக்கு வந்திருந்தாரு. அவருக்கு நேரடியான கேள்வியை எழுப்பியிருந்தாரு. அதாவது சிந்தூர் ஆபரேஷனை நீங்க அதிரடியா நிப்பாட்டுறதுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர் சொல்லிதான் நிப்பாட்டினதாக ட்ரம்ப் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா நீங்க இதுவரைக்கும் ஒரு முறை கூட அதுக்கு மறுப்பு தெரிவிக்கவே இல்லையே. நீங்க தைரியம் இருந்தா இந்த இடத்துல வச்சு ட்ரம்ப் அவர் சொன்னது தவறு அப்படின்னு சொல்லி காட்டுங்க முடிஞ்சா அப்படிங்கிற மாதிரி rahul gandhi modi அவருக்கு எதிராக இந்த மிகப்பெரிய கேள்வியை, கிடுக்குப்பிடி கேள்வியை நாடாளுமன்றத்துல எழுப்பியிருந்தாரு. ஸோ இதுக்கு உடனே மிகப்பெரிய அளவில் கோபமாக எழுந்து பேச ஆரம்பிச்ச நரேந்திர modi அவர்கள் அடுத்து அடுத்து அவர் கேட்ட கேள்வி rahul gandhi அவரை மட்டும் இல்லாம அங்க உட்கார்ந்துகிட்டு இருந்த ஒட்டுமொத்த திமுக எம்பிக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதாவது ட்ரம்ப் அவர் மட்டும் கிடையாது, வேற எந்த உலக தலைவர்கள் அவங்க சொல்லி ஒன்னும் இந்த சிந்தூர் ஆபரேஷன்ல இந்தியா நாங்க முடிவு எடுக்கல, போர் தொடுத்ததும் அதே போல போரை நிப்பாட்டினதும் முழுக்க முழுக்க நாங்க அதிகாரிகளோட சேர்ந்து நாங்க எடுத்த முடிவு தான் அப்படின்னு வெளிப்படையாக தைரியமா போட்டு உடைச்சாரு நரேந்திர modi. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பாகிஸ்தான் அவங்களுடைய ஆதரவை தேடிக்கிட்டு இருக்காரு rahul gandhi. அதனாலதான் நாடாளுமன்றத்துல கூட இந்தியாவுக்கு ஆதரவா பேசாம பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுற மாதிரி செயல்படுறாரு rahul gandhi அப்படின்னு நரேந்திர modi அவர்கள் rahul காந்தியை பயங்கரமா வெளுத்து விட்டுட்டாரு. அது மட்டும் இல்லாம முன்னதா இந்தியாவின் பிரதமராக இருந்த நேரு அவர்கள் அவர் தலைமையில இருக்கிறப்பதான் பாகிஸ்தானுக்கு சுமார் எண்பது சதவீத சிந்து சமவெளி நீரை இந்தியா தொடர்ந்து இத்தனை வருடங்களா தாரை வார்த்து கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா வந்த இந்திரா காந்தி அவங்க ஆட்சியில இருக்கிறப்பதான் தமிழ்நாட்டுக்கு சொந்தமான கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தாங்க. அதன் காரணமா ராமேஸ்வர மீனவர்கள் இன்னமும் ஒவ்வொரு நாளும் இலங்கை கடற்படையினர்கள் அவங்களால அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி நேரு அவர்கள் இருக்கிறப்ப காங்கிரஸ் ஆட்சியில ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே சிந்து சமவெளி நீரை தாரை வார்த்து அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அப்புறமா இந்திரா காந்தி அவங்க வந்ததுக்கு அப்புறமாகவும் காங்கிரஸ் ஆட்சியில தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இவ்வளவு அநீதி இழைச்சிட்டு கடைசியா நாங்க இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் காப்பாத்துறதுக்காக எடுக்கிற நடவடிக்கையே தற்போது காங்கிரஸ் rahul gandhi அவரு எங்களையே தொடர்ந்து குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காருன்னா கண்டிப்பா இதை தமிழக மக்களே ஏத்துக்க மாட்டாங்க, இந்திய மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு rahul gandhi அவருக்கு எதிராக இந்த அதிரடி பதில modi அவர்கள் கொடுத்திருந்தாரு. ஸோ modi அவர்களுடைய இந்த பேச்சை கேட்ட அங்க உட்கார்ந்துகிட்டு இருந்த திமுக எம்பிகள் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் சைலண்டா அங்க தொடர்ந்து உட்கார்ந்துகிட்டு இருந்த இல்லாம அங்கிருந்து எழுந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால கேள்வியும் எழுப்பிட்டு modi அவர்கள் கொடுத்த பதிலை கேட்டு அந்த இடத்துல rahul gandhi இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பயங்கரமா அவர் அசிங்கப்பட்டும் போயிருக்காரு.